அந்த உருவத்துக்கு தன்னுடைய சக்தியை கற்பினாலே தன்னுடைய சக்தியை உயிரை கொடுத்து தன்னை போன்று அந்த பெண்ணை உருவாக்கிவிட்டு கணவனுக்கு சொல்லாமல் தன்னுடைய தந்தையினுடைய வீட்டுக்கு சென்று விட்டார் உஷாதேவி. மூன்று பிள்ளைகளுக்கும் தங்களுடைய தாயையும் தங்களையும் சூரியன் விரட்டி விட்டார் என்று அந்த பிள்ளைகள் மூன்று பேருக்கும் கோபம் வந்துவிட்டது. மூன்று பேரும் இறைவனிடத்திலே சிவனிடத்திலே போய் தவம் செய்தார்கள். கண்களுக்கு ஒளியாக கண்களிலே நாங்கள் பார்க்கிற தன்மை எங்களுக்கு கிடைக்கின்றதால் அது சூரியனால் ஏற்படக்கூடிய தன்மை தான். அந்த கண்களில் ஏற்படக்கூடிய ஒளிக்கதிபதி சூரியன். கண்களிலே ஒளி இல்லாவிட்டால் எங்களால் எதையும் பார்க்க முடியாது. இந்த அழகுக்கு அதிபதி சந்திரன் என்கின்றபடியாலே தான் அவர் முகத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார். எங்கள் உடம்பிலே முகத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார் சந்திர பகவான். மூளைக்கும் உடம்பிலே உஷ்ண சம்பந்தமான வருத்தங்கள், உடம்பு நல்ல விதமாக ஆரோக்கியமாக இயங்க வேண்டும் என்றால் நாங்கள் சூரிய பகவானை நாங்கள் அவரை வணங்க வேண்டும். அதற்குள்ள தினம்தான் இந்த ஆவணி ஞாயிறு விரதம். ஒரு வருடம் முதல் முதலாக ஆவணி ஞாயிற்றுக்கிழமையிலே அந்த ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை ஆரம்பித்து அடுத்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையிலே அடுத்த வருடம் வருகின்ற ஆவணி ஞாய ஞாயிற்றுக்கிழமையிலே அந்த விரதத்தை நிறுத்த வேண்டும். தரணி கற்ப சம்போதம் வித்யுத்காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி கஸ்தம் மங்களம் பிரணமாம்யகம். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளினாலே இந்த ஐபிசி நேயர்களுக்கு முதற்கண் முருகப்பெருமானுடைய திருவருள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து, வருகின்ற ஆவணி ஞாயிறு விரதத்தை பற்றி உங்களுக்கு சிறிது கூறலாம் என்று இருக்கின்றேன். வருடத்திலே ஒவ்வொரு நாளும் கிழமையிலே ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை வந்து கொண்டே இருக்கும். இதிலே ஆவணி மாதத்திலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மிகவும் விசேடமாக போற்றப்படுகின்றது. காரணம் என்னவென்றால், இந்த ஆவணி ஞாயிறு விரதம் உலகத்தையெல்லாம் உய்வித்து கொண்டிருக்கின்றது. உலகம் இயங்க இயங்குவதற்கு காரணமாக இருப்பவருமாகிய சூரிய பகவானுடைய விரதம் இந்த ஆவணி ஞாயிறு விரதம். அவரை குறிக்கக்கூடிய விரதம் இந்த ஆவணி ஞாயிறுக்கு. இந்த ஆவணி மாதத்திலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மிகவும் புனிதமானதாக கொண்டாடப்படுகின்றது.
ஞாயிறே போற்றி என்று சொல்லி சூரியனுக்கு ஒரு போற்றி வழிபாடு இருக்கின்றது. இந்த கர்ணன் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்திருக்கும். கர்ணன் வந்து சூரியனை தான் வணங்குவான். அவனுடைய குலதெய்வம் சூரியன். சூரியன் தான் அவர் கர்ணனுக்கு வந்து உடம்பிலே கவச குண்டலங்களை எல்லாம் கொடுத்தான் சூரிய பகவான். அப்படிப்பட்ட மிகவும் மகிமை வாய்ந்த விரதம் இந்த ஆவணி ஞாயிறு விரதம். இந்த ஆவணி ஞாயிறு விரதத்தை நாங்கள் ஏன் மேற்கொள்ள வேண்டுமென்றால், எங்கள் உடம்பிலே மூளைக்கதிபதியாக எங்களை இயக்கக்கூடிய தன்மை உடம்பிலே மூளைக்குத்தான் இருக்கின்றது. அதுதான் மெயின் சுவிட்ச். உடம்பிலே மெயின் சுவிட்ச் என்றால் மூளை தான். மெயின் சுவிட்சை நிப்பாட்டினால் அங்கே சப்ளையில் இருக்கின்ற ஏனைய சுவிட்சுகளுக்கெல்லாம் கரண்ட் வராது. அதே போன்று மூளை செயலிழந்து விட்டால் உடம்பு இயங்காது, இயக்கம் நின்றுவிடும். ஹார்ட் இயங்கிக் கொண்டிருக்கும், உடம்பிலே செயற்படக்கூடிய தன்மை உண்டாகாது, உடம்பாலே செயற்பட முடியாது. என்ன காரணம் என்றால், அந்த உடம்பு இயங்க வேண்டுமென்றால் மூளை கட்டளையிட வேண்டும். நரம்புகள் மூலமாக உடம்பிலே உள்ள ஒரு அங்கத்துக்கும் மூளை கட்டளை பிறப்பிக்க வேண்டும். கண்ணுக்கு நீ பார், காதை நீ கேள், மூக்கு நீ சுவாசி, வாய் சாப்பிடு, கையில் வேலை செய்ய வேணும். அந்த உணர்ச்சிகளை எல்லாம் அந்தந்த அங்கங்களுக்கு கொடுத்து அந்த அங்கங்களை செயற்பட சொல்லி இயக்குவதாரென்றால் மூளை. மூளையில் தான் எல்லா நரம்புகளும் சென்று சேர்கின்றது. மூளை செயல்படச் சொல்லி ஆணையிட்டால்தான் எல்லா விதமான உறுப்புகளும் இயங்கி நல்ல முறையிலே தங்கள் தங்கள் கடமைகளை எல்லாம் செய்யும். அந்த தன்மை மூளை இடத்திலே இருக்கின்றது. மூளைக்கு அதிபதியாக இருக்கின்றால் சூரிய பகவான். அடுத்ததாக அந்த சூரிய பகவான் எங்களுடைய தந்தைக்கு அதிபதியாக இருக்கின்றார். ஜாதகத்திலே நாங்கள் ஒருவருடைய ஒருவருடைய தகப்பனை பற்றி கூற வேண்டும் என்றால் ஒன்பதாம் இடத்தை, லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்க வேண்டும்.
தந்தைக்கு அதிபதியாக இருப்பார் என்றால் சூரிய பகவான் இருப்பார். லக்னத்திலே ஒன்பதாம் இடம் தந்தைக்குள்ள இடம். அப்போ தந்தைக்கு அதிபதியான சூரிய பகவான் எப்படி இருக்கின்றார்? நல்ல நிலையில் இருக்கின்றாரா, ஆட்சியாக இருக்கின்றாரா, உச்சமாக இருக்கின்றாரா, பகை பெற்று நிற்கிறாரா, நீசமடைந்திருக்கின்றாரா என்பதை வைத்துத்தான் நாங்கள் ஒருவருடைய தந்தையை பற்றி நாங்கள் பலன் சொல்ல வேண்டும். பலன் கூறுகின்ற பொழுது ஆகவே தந்தைக்கு காரகனாக சூரியன் இருக்கின்றார். சூரிய பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கின்றால் எங்கள் இந்து மதத்திலே முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமான். இவர்தான் சூரியனுக்கு அதிதேவதை. சூரியன் சிவபெருமானுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். சூரியன் வந்து நெருப்புக்கு அதிபதி, அக்னிக்கு அதிபதி. சூரியனுக்கு கிட்ட எந்த கிரகங்களும் நெருங்க முடியாது, எரிச்சு தள்ளி போடும், சாம்பலாக்கி போடும். ஒருவரும் கிட்ட நெருங்க முடியாது. காசியமுனியருடைய மகளைத்தான் சூரியன் திருமணம் செய்தார். அப்படி திருமணம் செய்கின்ற பொழுது திருமணம் செய்து உஷாதேவி திருமணம் செய்தவர் சூரியன் இல்வாழ்க்கை நடத்துகின்ற பொழுது மூன்று பிள்ளைகள் பிறந்தார்கள். அப்படி உஷாதேவி சூரியனுடைய இல்வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய வெப்பம் வர வர அதிகமாகி செல்கின்றது. குறிப்பிட்ட மாதங்களிலே சூரியனுடைய வெப்பம் அதிகரித்து கொண்டு போகும். அப்படி அதிகரிக்கின்ற பொழுது இந்த உஷாதேவியினாலே அவருடைய அவருடன் சேர்ந்து இல்வாழ்க்கையை நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அவருடைய வெப்பத்தினால் தாங்க முடியாமல். உடனே அவர் யோசித்து பார்த்தா என்ன செய்யலாம், கணவனை தனியே விட்டு போகிறதற்கும் விருப்பமில்லை, அவருடைய வெப்பத்தையும் தாங்க முடியாமல் இருக்கும்போது என்ன செய்யலாம் என்று சிந்தித்து பார்த்தால் தன்னுடைய கற்பின் மகிமையினாலே தன்னை போன்று ஒரு பெண் உருவத்தை, செயற்கையாக ஒரு பெண் உருவத்தை உருவாக்கி அந்த உருவத்துக்கு தன்னுடைய சக்தியை கற்பினாலே தன்னுடைய சக்தியை உயிரை கொடுத்து தன்னை போன்று அந்த பெண்ணை உருவாக்கிவிட்டு கணவனுக்கு சொல்லாமல் தன்னுடைய தந்தையினுடைய வீட்டுக்கு சென்று விட்டார் உஷாதேவி. அப்படி சென்ற பின்பு சூரிய பகவானாலே அடையாளம் காண முடியாமல் போய்விட்டது. தன்னுடைய பெண்ணை போன் தன்னுடைய மனைவியை போன்று இருக்கக்கூடிய இன்னொரு வேறு உருவந்தான் பெண் வடிவிலே இருக்கின்றார் என்பதை அடையாளம் காண முடியாமல் போய்விட்டது சூரிய பகவானுக்கு. அவர் தன்னுடைய மனைவிதான் தன்னுடன் இருக்கின்றார் நினைத்து அவருடன் குடும்பம் நடத்தினார்.
ஆனால் அந்த நிழல் வடிவம் செயற்கையாக வடிவமைக்கப்பட்ட உருவமும் நிழல் வடிவம். நிழல் எப்படி இருக்கும்? கருப்பு நிறமாக இருக்கும். நாங்கள் வெயிலிலே நிற்கின்ற பொழுது எங்களுடைய நிழலை பார்த்தால் கருப்பு நிறமாக இருக்கும். ஆனால் எங்களுடைய உருவம் எங்களைப் போலே தான் இருக்கும். அதிலே எந்த மாற்றமும் இருக்காது. நாங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறோமோ அதிலே வெயிலிலே நாங்கள் கையை வைத்திருந்தால் நாங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறோம் அப்படியே தான் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் எங்களோட நிஜ வடிவம் வேறாக இருக்கும், அங்கே நிழல் வடிவம் வேறாக இருக்கும். நிஜ வடிவம் நாங்கள் வெள்ளையாக இருந்தால் அங்கே நிழலிலே கருப்பாக இருக்கும், எங்களுடைய தோற்றம் கருப்பாக தெரியும். அதுதான் வித்தியாசம். சூரியன் அதை உணராமல் அந்த நிழல் வடிவமாக இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியுடன் இல்வாழ்க்கை நடத்தினார். அதிலே பிறந்த பிள்ளைகள் மூன்று பேர். அந்த நிழல் வடிவத்துக்கு மூன்று பிள்ளைகள் பிறந்தார். ஒருவர் சனீஸ்வரன், ஒருவர் யமதர்மராஜன், அடுத்தது பெண் பிள்ளை ஜமுனை நதி. இந்த மூன்றும் கருப்பு நிறம். ஏன்னா நிழலுக்கு பிறந்த பிள்ளைகள், நிழல் வடிவத்துக்கு பிறந்த பிள்ளைகள் கருப்பாக இருந்தார்கள். அந்த பிள்ளைகள் கருப்பாக பிறந்த பொழுதுதான் அவர்கள் கருப்பாக இருக்கின்றார்கள் என்பது சூரியவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. அது பிறகுதான் மனைவியிலேயும் ஒரு சந்தேகம் வந்துச்சு. தன்னுடைய உண்மையான மனைவியா மனைவியை போன்று வேறு யாருக்கான ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. உடனே அதை சோதனை செய்து பார்த்தால் அது உண்மையான மனைவி இல்லை என்பதை தெரிந்து கொண்டார். உடனே அந்த பிள்ளைகளையும் மனைவியையும் துரத்தி விட்டார், தன்னிடத்திலிருந்து விலத்தி வைத்து விட்டார். அது மூன்று பிள்ளைகளுக்கும் தங்களுடைய தாயையும் தங்களையும் சூரியன் விரட்டி விட்டார் என்று அந்த பிள்ளைகள் மூன்று பேருக்கும் கோபம் வந்துவிட்டது. மூன்று பேரும் இறைவனிடத்திலே சிவனிடத்திலே போய் தவம் செய்தார்கள். அப்படி தவம் செய்த பொழுது சிவனுடைய தவத்தின் மூலமாக சிவனுடைய திருவருளினாலே அந்த மூன்று பேருக்கும் சாப விமோசனம் கிடைக்கப்பெற்று திருவருள் கிடைக்க இறைவனுடைய திருவருளுக்கு ஆளானார்கள் மூன்று பேரும். அப்படி ஆனால் ஆளாகி சனி பகவானுக்கு சிவனுக்கு சரிசமனான ஈஸ்வர பட்டம் கிடைத்தது, சனீஸ்வரன் என்ற பெயர் கிடைத்தது. யமனுக்கும் யம தர்மராஜன் என்ற பெயர் கிடைத்தது. யமுனை அவருக்கு வந்து நதியாக பாயக்கூடிய ஏழு நதிகளிலே ஒரு நதியாக இருக்கக்கூடிய தன்மை அவருக்கு கிடைத்தது பெண்ணுக்கு. சூரியனுடைய பிள்ளைகள், சூரிய வம்சம் என்ற ஒரு வம்சம் இருக்கின்றது. அந்த வம்சத்திலே வந்தவர் தான் மகாவிஷ்ணுவனுடைய பத்து அவதாரங்களிலே ஒருவரான ராமபிரான், ராமாவதாரம். ராமர் வந்து சூரிய வம்சத்திலே உருவானவர்.
கர்ணனும் சூரிய வம்சத்திலே உருவானது தான் கர்ணனும். இந்த பஞ்சபாண்டவரெல்லாம் சூரிய வம்சத்திலே உருவானாக்கள். இப்படி நிறைய வரலாறு, புராண வரலாறுகள் நிறைய இருக்கின்றது. சூரியனை பற்றிய புராண வரலாறுகள் நிறைய இருக்கின்றது. உலகத்திற்கு ஒளியை தரக்கூடியவர். இந்த மரங்கள் தாவரங்கள் எல்லாம் சூரியனுடைய ஒளி அந்த தாவரங்களிலே படுகின்ற பொழுது அதிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் மூலமாகத்தான் அந்த தாவரங்கள் பூத்து காய்த்து கனிகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் அங்கே தாவரங்களிலே ஏற்படுகின்றது. இதெல்லாம் சூரியனுடைய தன்மையினாலே அந்த தாவரங்களுக்கு இயற்கையாக கிடைக்கின்றது. இந்த சூரியனுடைய ஒளி பூமியிலே விழுகின்ற பொழுது எத்தனையோ பூமியிலே தாவரங்கள் எல்லாம் முளைக்கக்கூடிய தன்மை ஏற்படுகின்றது. இந்த வெப்பம் அதிகமானால் அந்த முளைகள் கருகக்கூடிய தன்மையும் மரங்கள் படக்கூடிய தன்மையும் உருவாகின்றது. நன்மையும் ஏற்படுகின்றது, தீமையும் ஏற்படுகின்றது. இளம் வெயிலிலே அந்த பயிர்கள் எல்லாம் முளைத்து வரக்கூடிய தன்மை இளம் வெயிலில் ஏற்படுகின்றது. உச்சி வெயிலிலே அந்த மரங்கள் எல்லாம் கருகி பாதிக்கப்படக்கூடிய தன்மை ஏற்படுகின்றது. ஆகவே சூரிய பகவானுடைய அந்த வெப்பத்தினாலே காலையிலே இளம் வெயில் உடம்பிலே படுகின்ற பொழுது மனிதர்களுக்கு இரத்தோட்டமெல்லாம் சீராக உடம்பிலே இரத்தோட்டம் நல்ல விதமாக ஓடக்கூடிய தன்மைகள், உடம்பு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய தன்மைகள், சுறுசுறுப்பு ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய தன்மைகள் எல்லாம் உருவாகின்றது. உடம்பிலே நோய் துன்பம் நீங்கக்கூடிய தன்மை, உடம்பு அழகாக இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இளம் காலையிலே இளவெயிலிலே நிற்கின்ற பொழுது ஏற்படுகின்றது. இதே நண்பகலிலே உச்சி வெயிலிலே நாங்கள் நிற்கின்ற பொழுது அந்த நல் ரத்தம் பாதிக்கப்படக்கூடிய தன்மை, உடம்பிலே ஆரோக்கியம் குறையக்கூடிய தன்மை, வெப்பம் உடம்பிலே வெப்பம் அதிகரித்து அதனாலே நோய்வாய்ப்படக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் ஏற்படுகின்றது. ரெண்டும் ஒருவராலே தான் ஏற்படுகின்றது, சூரியனாலே தான் ஏற்படுகின்றது. ஆகவே இந்த சூரியனாலே எங்கள் உடம்பிலே நோய் துன்பங்கள் ஏற்படாமல் நல்ல விதமாக ஆரோக்கியமாக நாங்கள் இருக்க வேண்டும். இறந்த எங்கள் தாய் தந்தையருடைய தந்தை தாய் வழி தந்தை வழியில் உள்ளவர்கள், இறந்த மூதாதையர்கள், அவர்களுக்குள்ள தினம்தான் ஆடி அமாவாசை தினம். அதே போன்று இந்த தந்தையுள்ள பிதர்களுக்கு, தந்தை இல்லாதவர்கள் தந்தை வழி பிதர்களுக்குள்ள அதிபதி யார் என்றால் சூரிய பகவான் தான்.
ஆகவே அந்த பிதிர் தோஷமெல்லாம் சூரியனால் தான் ஏற்படுகின்றது. அப்படியான தோஷங்கள் ஏற்படாமல் எங்கள் உடம்பிலே நோய் துன்பம் இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் சூரியனை வழிபட வேண்டும். உடம்பு நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், கண் பார்வை தெளிவாக இருக்க வேண்டும். முக்கியமாக கண் பார்வைக்கு அதிபதி சூரிய பகவான். கண்ணிலே ஒளியை கொடுக்கக்கூடியவர் சூரியன். கண்களுக்கு ஒளியாக கண்களிலே நாங்கள் பார்க்கிற தன்மை எங்களுக்கு கிடைக்கின்றதால் அது சூரியனால் ஏற்படக்கூடிய தன்மை தான். அந்த கண்களில் ஏற்படக்கூடிய ஒளிக்கதிபதி சூரியன். கண்களிலே ஒளி இல்லாவிட்டால் எங்களால் எதையும் பார்க்க முடியாது. அவை கண்களிலே ஒளியாக இருப்பவர் சூரிய பகவான். நான் சொன்னேன், சிவனுக்கு வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். வலதுகண் சூரியன் வெப்பமாக இருப்பார், அக்னி வெப்பம் கூடுதலாக இருக்கும். இடதுகண் சந்திரன் குளிர்மையாக இருக்கும். சந்திர பகவான் பகலிலே சூரியனுடைய ஒளியை பெற்று இரவிலே அந்த ஒளியை குளிர்ச்சியாக தருபவர் சந்திரன். அவருக்கு இயற்கையிலே, சந்திரனுக்கு இயற்கையிலே ஒளி கிடையாது. பகலிலே சூரியனிடத்திலே இருந்து அந்த ஒளியை பெற்று இரவிலே அந்த ஒளியை குளிர்ச்சியாக தருபவர் சந்திரன். அதுதான் சந்திரன் எங்கள் உடம்பிலே முகத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார். முகம் வந்து அழகாக இருக்கும். இந்த அழகுக்கு அதிபதி யார் என்றால் சந்திரன். அழகை கொடுக்கக்கூடியவர் சந்திரன். ஆகவே சந்திரன் இயற்கையிலே அழகானவர். இந்த அழகுக்கு அதிபதி சந்திரன் என்கின்றபடியாலே தான் அவர் முகத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார். எங்கள் உடம்பிலே முகத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார் சந்திர பகவான். மூளைக்கும் உடம்பிலே உஷ்ண சம்பந்தமான வருத்தங்கள், எங்கள் உடம்பிலே ஏற்படக்கூடிய வெப்ப சம்பந்தமான வருத்தங்கள், தலைவலி, ஒற்றை தலைவலி, கண் பார்வை இல்லாமல் போதல், கண்ணிலே பாதிப்புகள், ஒளி பார்க்க முடியாமல் பாதிப்புகள் ஏற்படுதல், மூலவர்த்தம் போன்ற வருத்தங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். ஆகவே அவருக்கு நாங்கள் இந்த நோய்கள் எங்கள் உடம்பிலே ஏற்படாமல் எங்கள் உடம்பு ஆரோக்கியமாக நல்ல விதமாக இருக்க வேண்டும், எங்களுக்கு கண்களிலே நல்ல பார்வை கிடைக்க வேண்டும், மூளை நல்ல விதமாக செயல்பட வேண்டும், உடம்பு நல்ல விதமாக ஆரோக்கியமாக இயங்க வேண்டும் என்றால் நாங்கள் சூரிய பகவானை நாங்கள் அவரை வணங்க வேண்டும். அதற்குள்ள தினம்தான் இந்த ஆவணி ஞாயிறு விரதம்.
ஆவணி மாதத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலையிலே எழுந்து நாங்கள் குளித்து வீட்டிலே என்றாலும் சரி அல்ல ஆலயத்திலே சென்று சூரிய பகவானை இருபத்தொரு தாமரை மலர்களினாலே அர்ச்சனை செய்து அவருக்கு பால் கொடுத்து அபிஷேகம் செய்து சிவப்பு பட்டு வாங்கி கொடுத்து கோதுமை தானியம் வாங்கி நவக்கிரகத்திலே உள்ள சூரிய பகவானுக்கு தானம் கொடுத்து நெய் தீபம் ஏற்றி அவரை இருபத்தொரு தாமரை மலர்களினாலே அர்ச்சித்து வழிபட்டு வந்தால் இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷம், இந்த ரோகங்கள் எல்லாம் இல்லாமல் போகும், பிதிர் தோஷங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். இதுதான் ஆவணி ஞாயிறு விரதம். சில ஆலயங்களிலே சூரியனுக்கு தனி சன்னதி இருக்கும். சிவன் கோயிலிலே எல்லாம் அநேகமான சிவன் கோயிலில் நீங்கள் பார்த்தால் தெரியும், இங்கே வலது பக்கத்திலே சூரியனுக்கு தனி கோயில் இருக்கும், இடது பக்கத்திலே சந்திரனுக்கு தனி கோவில் இருக்கும், தனி ஆலயம் இருக்கும். முதல் பூசை சூரியனுக்கு செய்துதான் பிள்ளையார் பூஜையை செய்வார்கள். அதன்படியினாலே நாங்கள் சூரியனை அந்த ஆலயங்களிலே ஆவணி ஞாயிற்றுக்கிழமையிலே சூரியனுக்கு பற்கள் கிடையாது. அவருக்கு விருப்பமான நைவேத்தியம் வந்து பாயசம், அரிசி பாயசம். அதை சூரியனுக்கு நாங்கள் அரிசி பாயசம் வைத்து நைவேதனம் வைத்து, வீட்டிலே என்றால் நாங்கள் காலையிலே புனிதமான இடத்திலே குளித்து புனிதமான இடத்திலே சூரியனுடைய தாமரைப்பூ கோலம் போட்டு நடுவிலே அதில் சூரிய பகவானை போன்று அவருடைய முகத்தை அதிலே வரைந்து அதிலே நாங்கள் பாயசம், வெத்தலைப்பழம், கும்பமெல்லாம் வைத்து சுற்றி வர இருபத்தொரு தாமரை மலர்களை வைத்து சூரியனுடைய மந்திரத்தை கூறி சூரியனுடைய காயத்ரி மந்திரம் அஸ்வத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்ன சூரிய பிரஜோதயாத், அவருக்கு பிரியமான காயத்ரி மந்திரம். அந்த மந்திரத்தை இருபத்தொரு முறை கூறி வழிபட்டு வந்தால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய தலைவலி, கண் பார்வை குறைவு, உடம்பிலே நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படாமல் இருக்கும், பிதிர்தோஷம் ஏற்படாமல் இருக்கும். இவற்றை நாங்கள் ஆவணி மாதத்திலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த சூரியனுடைய விரதத்தை கடைப்பிடித்து நாங்கள் இந்த விரதத்தை நல்ல முறையிலே மேற்கொண்டு சூரியனுடைய காயத்ரி மந்திரம், சூரியனுடைய பாடல்கள், தேவாரம், சூரியனுக்குரிய தேவாரங்கள், பதிகங்களை எல்லாம் பாடி நாங்கள் கோளறு பதிகம் இவற்றையெல்லாம் பாடி நாங்கள் சூரியனை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக பால் பாயசம் வைத்து நிவேதனம் செய்து வழிபட வேண்டும். அந்த பால் பாயசத்தை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். அப்படி கொடுத்து நாங்கள் வந்தால் எங்கள் உடம்பிலே ஏற்படக்கூடிய நோய் துன்பங்கள் நீங்க பெற்று உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எங்களுக்கு பிதிர்தோஷங்கள் சாபங்கள் ஏற்படாது. இப்படியான நல்ல பலன்கள் எல்லாம் இந்த ஆவணி ஞாயிறு விரதத்தின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும்.
ஆகவே இந்த விரதத்தை கடைப்பிடிப்பவர்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை இந்த விரதத்தை ஆரம்பித்து அடுத்த வருடம் ஆவணி ஞாயிறு ஆவணி மாதம் வரையும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரையும் இந்த விரதத்தை தொடர்ந்து அனுஷ்டிக்க வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து அனுஷ்டிக்க வேண்டும். உங்களாலே அந்த விரதத்தை தொடர்ந்து அனுஷ்டிக்க முடியவில்லை என்றால் அடுத்த ஒரு ஆவணி ஞாயிறு விரதத்தை ஒரு வருடம் முதல் முதலாக ஆவணி ஞாயிற்றுக்கிழமையிலே அந்த ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை ஆரம்பித்து அடுத்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையிலே அடுத்த வருடம் வருகின்ற ஆவணி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையிலே அந்த விரதத்தை நிறுத்த வேண்டும். இடையிலே நிறுத்தக்கூடாது. இடையிலே நாங்கள் இந்த ஆவணி ஞாயிறு ஆவணி மாதம் மட்டும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அந்த விரதத்தை பிடித்துட்டு அந்த விரதத்தை நிறுத்தக்கூடாது. அடுத்த வருடம் வருகின்ற ஆவணி ஞாயிறு வரையும் இந்த விரதத்தை நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் அந்த விரதத்தை தொடர்ந்து அனுஷ்டிக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இடையிலே நிறுத்தினால் எங்களுக்கு அந்த பலன் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்காது. ஒரு குறைந்தது ஒரு வருடம் அந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டும். ஒரு மாதத்திலே நான்கு வாரங்கள் வரும், நான்கு கிழமைகள், நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாதத்திலே வரும். பன்னெண்டு மாதத்திலே பன்னீர் நான்கு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை வரும். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு என்பது ஒரு மண்டலம். ஆ நாற்பத்தெட்டு கிழமை வரும் ஞாயிற்றுக்கிழமை. ஒரு மண்டலம் நாங்கள் அந்த விரதத்தை அனுஷ்டித்தால் நிச்சயமாக நாங்கள் என்னத்துக்காக அந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறோமோ அந்த பலன் எங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். தொடர்ந்து அதை அனுஷ்டிக்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் எங்கள் உடம்பு நிலையை பொறுத்து நாங்கள் அந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். எங்கள் உடல்நிலை நன்றாக இருந்தால், ஆரோக்கியமாக இருந்தால் தொடர்ந்து அந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் வரை நாங்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஆனால் ஒற்றைப்பட அனுஷ்டிக்க வேண்டும். ஒரு வருடம், மூன்று வருடம், ஐந்து வருடம் அப்படி ஆரம்பிக்க அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். ஆவணி ஞாயிறு விரதம் வந்து ஒற்றைப்படையாக இருக்க வேண்டும். ஒரு வருடம், மூன்று வருடம், ஐந்து வருடம் அப்படி அனுஷ்டிக்க வேண்டும். இடையிலே நாங்கள் அந்த விரதத்தை காரணம் கொண்டு நிறுத்தக்கூடாது. எங்கள் உடம்பிலே எங்களை அறியாமல் உடம்பு நிலை பாதிக்கப்பட்டு எங்கள் உடம்பு வலுவிழந்து இயங்க முடியாமல் வலுவிழந்து சென்றால் தவிர்க்க முடியாமல் அப்படி ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த விரதத்தை நிறுத்துவதிலே எந்த விதமான பாவமும் ஏற்படாது. அதை விடுத்து நாங்களாக உடம்பு ஆரோக்கியமாக இருந்து இருக்கக்கூடிய நிலையிலே நாங்கள் அந்த விரதத்தை இடையிலே கடைப்பிடிக்காமல் நிறுத்துவோமேயானால் அந்த விரதத்தினுடைய பரிபூர்ண பலன் எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்காது.
அதுதான் உண்மை. ஆகவே அந்த விரதம் வந்து ஒரு ஆவணி ஞாயிறு விரதம் நாங்கள் ஆரம்பித்தால் அடுத்த ஆவணி ஞாயிறு, அடுத்த வருடம் வருகின்ற ஆவணி ஞாயிறு வரையும் அந்த விரதத்தை தொடர்ந்து அனுஷ்டிக்க வேண்டும். இடையிலே காரணம் கொண்டும் நிறுத்தக்கூடாது. அப்படி அனுஷ்டித்தால் நாங்கள் கேட்ட வரமெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும், எந்த மாற்றமும் இல்லை. உலகத்திலே பஞ்சபூதங்கள் இருக்கின்றது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மை இல்லாமல் ஒரு உலகம் இயங்க முடியாது. உலகத்திலே இந்த ஜீவராசிகளும் வாழ முடியாது. தாவரம் முதற்கொண்டு எறும்பு முதற்கொண்டு மனிதன் வரையிலான எந்த ஜீவராசிகளும் எந்த உயிரினங்களும் தாவர இனங்களும் உலகத்திலே வாழக்கூடிய தன்மை ஏற்படாது, பஞ்சபூதங்களுடைய தன்மை இல்லாவிட்டால். ஆகவே இந்த பஞ்சபூதங்களிலே உலகத்துக்கு அக்னியை ஒளியை கொடுக்கக்கூடியவரும் அக்னி நெருப்புத்தன்மையாக இருக்கக்கூடியவருமாகிய சூரிய பகவான் தான் மிகவும் முக்கியமானவராக கருதப்படுகின்றார். ஆதி காலத்திலே மனித இனம் உருவாகிய பொழுது முதல் முதல் ஒளியை கும்பிட்டார்கள். சூரியனிடத்திலே இருந்து வருகின்ற ஒளியைத்தான் கும்பிட்டார்கள். அவர்களுக்கு அந்த நேரம் கல்வி அறிவு குறைவாக இருந்தது. ஒளியை வழிபட்டார்கள். பின்பு அக்னியை வழிபட்டார்கள். கல்லிலே இருந்து தோன்றிய அக்னியை வழிபட்டார்கள். கல்லை கல்லை உரசுகின்ற பொழுது அதில் அக்னி உற்பத்தி ஆகிவிட்டது. அந்த அக்னியை வழிபட்டார்கள் கடவுளாக. பின்பு மழையை வழிபட்டார்கள். தண்ணீரை இறைவனாக வழிபட்டார்கள். காற்றை வழிபட்டார்கள். இப்படியான வழிபாடு இந்த பஞ்சபூத வழிபாடுகள் ஆரம்பித்து அதன் மூலமாக இறைவனை அறியக்கூடிய சக்தி இந்த மனிதர்களுக்கு ஏற்பட்டது. இறை சக்தியை உணரக்கூடிய தன்மை ஏற்பட்டது. அந்த தன்மையினாலே தான் அந்த இறை சக்தியை தங்களுடைய தியானங்கள், ஞானிகள் எல்லாம் தியானத்திலே காடுகளிலே தியானங்கள் இருந்து தங்களை மறந்து தியானத்திலே ஈடுபட்டு தியானம் இருந்தார்கள். அந்த தியானத்தின் மூலமாக பஞ்சபூதங்களுடைய தன்மைகளை எல்லாம் வானத்திலே உள்ள வானிலைகளிலே வானத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை எல்லாம் கண்டார்கள். அந்த அவர்கள் மனதிலே வானத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களை உணர்ந்து சொல்லக்கூடிய தன்மை உருவாகியது. அந்த தன்மை தான் இந்த நவக்கிரக வழிபாடு. இந்த நவக்கிரக வழிபாட்டை அவர்கள் தங்களுடைய ஞான சக்தியினாலே, திருஷ்டியினாலே, தியானத்தின் மூலமாக ஏற்பட்ட திருஷ்டி, ஞான திருஷ்டியின் மூலமாக இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களுடைய தன்மையை உணர முடிந்து அதன் மூலமாக பஞ்சாங்கத்தை கணிக்கக்கூடிய நாள்கள், கோள்கள், நட்சத்திரங்கள் இவற்றையெல்லாம் உணர்ந்து அறிந்து அதை பஞ்சாங்கம் என்கின்ற ஏடுகள் மூலமாக அதை வெளிக்கொணர்ந்து மக்களுக்கு அவர்கள் மக்கள் புரியக்கூடிய தன்மை உருவாக்கினார்கள் இந்த ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் எல்லாம். அப்படி அவர்கள் அந்த அதுகளை உணரக்கூடிய தன்மைக்கு காரணமாக இருந்தவர் என்றால் இந்த சூரிய பகவான். உலகத்திலே ஒளி வடிவாக இயங்கினார், மூளைக்கதிபதியாக இயங்கினார், அறிவுக்கதிபதியாக இயங்கினார். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தவர் இந்த சூரிய பகவான். அவருடைய விரதத்தை நாங்கள் நல்ல முறையிலே இந்த ஆவணி மாதத்திலே மேற்கொண்டு அவருடைய திருவருளுக்கு நாங்கள் பாத்திரமாகி அவரால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபட்டு எங்களுடைய உடலும் மனமும் நல்ல ஆரோக்கியமும் நல்ல மனதிலே நல்ல சிந்தனைகள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்பட்டு நீண்ட ஆரோக்கியத்தோடையும் நல்ல சிந்தனைகளுடன் நாங்கள் வாழ வேண்டும் என்ற அந்த சூரிய பகவானுடைய பாதார விந்தங்களை பணிந்து நீங்கள் எல்லோரும் இந்த ஆவணி ஞாயிறு விரதத்தை நல்ல முறையிலே மேற்கொண்டு அவருடைய திருவருளை பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.